யோ பெரிய மனுஷா, வெளிய வாயா. யாரு புள்ள கல்யாணத்தை யாரு முடிவு பண்றது? யாரு வீட்ல? வெளிய வாங்க.
காமாட்சி, நீயா?
ஏயா போனவ ஒரே அடியா போகட்டும்னு விட்டியா? யாரு கேட்டுட்டு என் பிள்ளைக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ண?
நீ ரொம்ப கோவமா இருக்க, முதல்ல உட்காரு, பேசலாம்.
ஓ, இங்க உட்கார்ந்து விருந்து சாப்பிட்டுட்டு போக தான் வந்தனா? ஏன் சம்மதம் இல்லாம என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண நீ யாரு?
ஏம்மா கோவப்படுற? அர்ஜுன் கிட்ட சொல்லி நானே முன்ன வந்து கூப்பிட்டு போகலான்னு இருந்தேம்மா.
ஏது என் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சிட்டு வந்து சொல்ல வந்தியா?
அது நம்ம புள்ள காமாட்சி, அவனுக்கும் வயசாகிட்டே போகுது, இப்போ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்.
அதுக்கு என்கிட்ட கேட்காம எப்படி பண்ணுவீங்க?
அதான் தெரிஞ்சிடுச்சு இல்ல, கோவப்படாம இங்கேயே இரு காமாட்சி. நம்ம புள்ள கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிப்போம்.
இந்த கல்யாணம் நடக்காது, நான் நடக்க விட மாட்டேன். என்ன ஆனாலும் சரி, என் அண்ணன் பொண்ணுக்கு தான் அர்ஜுனை கட்டி வைப்பேன். நீ வேற யார பார்த்தாலும் சரி, அந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன்.
ஏய், என்ன பொறுமையா பேசுனா நீ பேசிக்கிட்டே போவியா? முடிவு பண்ணினதுக்கு அப்புறம் எப்படி போய் அந்த பொண்ணு வீட்டுல வேணான்னு சொல்றது?
அதுக்காக எவனே தெரியாதவன் எனக்கு மருமகளா?
ஏய், ஒரு அளவுக்கு தான் பொறுமையா போக முடியும். ஒழுங்கா இந்த கல்யாணத்தை நடத்துற மாதிரி இருந்தா இங்க இரு, இல்லைன்னா வெளிய போடி. இனி இந்த வீட்டு பக்கமே வராத. என் குடும்பத்தை நாசம் பண்றதுக்கு தானே வந்திருக்க. உன்னால என் தங்கச்சி இந்த வீட்டு பக்கமே வர்றது இல்ல. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? வெளிய போடி.
யோ, என் புள்ளைய வர சொல்லியா? நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன். என்ன ஆனாலும் இந்த கல்யாணத்தை மட்டும் நடக்க விடவே மாட்டேன். அர்ஜுன், வெளியே வா.
மா, வாங்கம்மா.
வாயா அர்ஜுன். இந்த ஆளு தான் உன்னை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னாரா?
சொல்லியா? அம்மா நான் இருக்கேன், நீ பயப்படாம சொல்லு.
ஏய், அவன் என்ன சின்ன குழந்தையா எனக்கு பயந்துகிட்டு கல்யாணம் பண்றதுக்கு? அர்ஜுன், இவன் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லுடா, உன் விருப்பப்படிதான் இந்த கல்யாணம் முடிவு பண்ணிருக்கான்னு.
சொல்லு அர்ஜுன், எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லு.
அம்மா, அப்பா, சண்டை போடாதீங்கப்பா.
அர்ஜுன், இந்த கல்யாணம் உன் விருப்பப்படிதான் நடக்குதுன்னு இவ மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லு.
பா.
சொல்லியா? எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லு.
பா அர்ஜுன், உன் அம்மாவை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியும் இல்லப்பா. உன் விருப்பம் இல்லாம நான் ஏதாவது பண்ணியிருக்கேனாப்பா? உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் நான் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளையோட வாழ்க்கைய நான் எப்படிப்பா நாசம் பண்ணுவேன்? இவ முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திடாதப்பா. நான் வாழறது உனக்காக தானே. சொல்லு அர்ஜுன், உன் விருப்பப்படி தானே இந்த கல்யாணம் நிச்சயம் பண்ணணும்.
அப்பா, ஆமாம்மா, என் விருப்பப்படிதான் அப்பா எனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணாரு. அவர் எந்த விஷயத்துக்கும் என்னை கட்டாயப்படுத்தினது இல்லை.
கேட்டியா? போ வெளிய. இங்க பார், இப்பவும் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன். ஒழுங்கா திருந்தி நம்ம புள்ள கல்யாணத்தை நடத்தணும்னு உனக்கு விருப்பம் இருந்தா இங்கேயே இரு, இல்லனா இப்பவே வெளியே போயிடு.
அம்மா, நீங்க எங்கேயும் போக வேண்டாமா, இங்கேயே இருங்க. நீங்களும் அப்பாவும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறது நல்லா இல்லை. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சந்தோஷமா இருந்தாதான் எனக்கு சந்தோஷம்.
யாரு இவன் கூடயா? என்னால இருக்க முடியாது. நீ வேணும்னா என் கூட வந்து இரு. ஆனா இந்த கல்யாணம் மட்டும் நடக்க விட மாட்டேன். நான் வரேன்.
பாத்தியாப்பா அர்ஜுன், உன் அம்மா எப்படி பேசிட்டு போறான்னு?
அப்பா, நீங்க கவலைப்படாதீங்கப்பா, எல்லாம் நல்லதா நடக்கும். உங்க மனசு என்னன்னு எனக்கு தெரியும்பா. எதை நினைச்சும் நீங்க வருத்தப்படாதீங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வெளியே போயிட்டு வரேன்.
அம்மா வாங்க, நீ வாங்க, உள்ள வாங்க. உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தோம். காமாட்சி வந்துட்டியாம்மா? உள்ள வாமா, வந்து உட்காரு. இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நீங்க தாமா இருக்கணும். ஏன் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் துரத்தி விட்டுறீங்களா?
ஏமா அப்படி சொல்ற? நீ எவ்வளவு நாள் வேணாலும் இங்க இருமா, உன்னை யாரு என்ன சொல்லுவா? இது உன் வீடு. ஆமா அண்ணி, உள்ள வாங்க, சாப்பிடலாம் வாங்க. சித்ரா வாமா. காமாட்சி உள்ள போலாம். வரேன் வரேன். இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு தானே நான் இங்க வந்தேன். எப்படி நீங்க ஆதிக்கும் சித்ராவுக்கும் கல்யாணம் பண்றீங்கன்னு நான் பாக்குறேன். இந்த கல்யாணத்தை நடக்க விடவே மாட்டேன். இனி பாப்பீங்க இந்த காமாட்சி யாருன்னு. கல்யாணமா நடத்துறீங்க? கல்யாணம் பாத்துக்கிறேன். அப்பா, இத பெரிய மாமா ரூம்ல இருந்து எடுத்துட்டு வர்றதுக்குள்ள படாத பாடு ஆயிப்போச்சு. எப்படியாவது யாருக்கும் தெரியாம இதை எடுத்துட்டு போயிடணும். சித்ரா பாட்டி, என்ன பாட்டி? ஏண்டி பதற? ஒண்ணு பாட்டி, சொல்லுங்க. உன் சின்னத்தை வந்திருக்கா, போய் வாங்கன்னு கூப்பிட்டு ஏதாவது ஜூஸ் போட்டு கொடு. ஆ சரி பாட்டி. இங்க பாருடி, அவ கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் நீங்க வரல, இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தலான்றதுக்காக வந்திருக்கா. என்ன பத்தி சொல்றீங்க? ஆமாண்டி, நான் அவளை கூப்பிட பண்ண வீட்டுக்கு போகும்போதே அவ இப்படிதான் சொன்னான், என் பையனுக்கு தான் சித்ராவை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு. உனக்கு ஆதியை கல்யாணம் பண்ணணும்னா நீ அவன் மனசுல இடம் பிடிச்சி ஆதி ஸ்ட்ராங்கா நான் சித்ராவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லணும். இல்லைன்னு வச்சுக்கோ, இவ எப்படியாவது குழப்பம் உண்டு பண்ணி கல்யாணத்தை நிறுத்திடுவா. அதனால நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, ஆதி மனசுல நீ தான் இருக்கணும், பார்த்துக்கோ. ஏற்கனவே அர்ஜுனுக்கும் நிச்சயம் பண்ணிட்டாங்க. இப்ப போய் சித்ராவை கல்யாணம் பண்ணு அப்படின்னு அவன்கிட்ட சொல்ல முடியாது. அதுக்கு அவ இங்கே தான் கை வைப்பா. முடிவு பண்ண மாதிரி உனக்கும் ஆதிக்கும் கல்யாணம் நடந்தே தீரணும். அது முழுக்க முழுக்க நீ அவ மனசுல எவ்வளோ தூரம் இருக்கன்றதை பொறுத்து தான் இருக்கு. அதனால பார்த்து நடந்துக்கோ. சரி பாட்டி. என்ன ஆனாலும் இந்த கல்யாணத்தை மட்டும் நான் நடக்காம விட மாட்டேன். ஆதி மாமா எனக்கு தான். பெரிய மாமா ரூம்ல இருந்து இந்த பாட்டிலை எடுத்துட்டு வந்ததே ஆதி மாமாவை ஏன் வசப்படுத்ததானே. என்ன ஆனாலும் சரி, நான் ஆதி மாமாவை அடைஞ்சே தீருவேன்.
டேய், என்னடா சரக்கு வாங்கி கொடுத்த, போதையே ஏற மாட்டேங்குது.
ஃபோன் அடிக்குது, எடுடா. ஹலோ, யாரு?
டேய், நான் காமாட்சி பேசுறேன்.
ஏக்கா நீயா? சொல்லுக்கா, சொல்லு.
உனக்கு ஒரு வேலை வந்திருக்கு.
என்ன வேலைக்கா? சொல்லுங்க, கிளீனா முடிச்சு கொடுத்துட்றோம். என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, இனி நான் பாத்துக்கிறேன். டேய், நமக்கு ஒரு வேலை.
மாமா, இந்த ஜூஸை மட்டும் நீங்க குடிங்க, அப்புறம் எல்லாம் எனக்கு சாதகமா அமைஞ்சிரும். ஏன்னா இதுல கலந்துருக்கிற ஐட்டம் அப்படி. வர ஆதி மாமா, உங்களுக்காக தான் ஜூஸ் எடுத்துக்கிட்டு வரேன். சித்ரா, இந்த நேரத்துல யாரு எல்லாத்தையும் சொதப்பிடும் போலயே. அத்தை, என்ன மருமவளே, யாருக்கு ஜூஸ் எடுத்துட்டு போறீங்க? எனக்கு தெரியுமா, அத்தைக்கு தானே எடுத்துட்டு வந்த. அது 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 வந்து அத்தை, அது என்னம்மா கூச்சப்படுற? அத்தைக்கு எடுத்துட்டு வந்து ஜூஸ் குடுக்கறதுல உனக்கு என்ன கூச்சம்? அத்தை, அது வாங்க. என்னவா அத்தைய திடீர்னு பார்த்ததும் வாயடைச்சு போய் நின்னுட்டியா? சித்ராமா, எனக்கு உன்னை பத்தி தெரியாதாமா? உனக்கு இந்த அத்தையை எவ்வளோ பிடிக்கும்னு. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் போயும் போயும் அந்த ஆதி பயலுக்கு உன்னை கட்டி கொடுக்க பாக்குறாங்க. என்ன ஆதி மாமாவை தப்பா பேசுறாங்க? ஒருவேளை பாட்டி சொன்னது உண்மையா இருக்குமோ? இவங்க இந்த கல்யாணத்தை நிறுத்த பாக்குறாங்களோ? என்னடிமா மருமவளே, ஒண்ணுமே பேச மாட்ற? எல்லாம் போக போக சரியாயிடும். நீ இங்க கிட்ட வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். பேசணுமா? என்ன பேச போறாங்கன்னு தெரியலையே. ஷோ, நானே ஒரு பிளான் போட்டு போயிட்டு இருக்கேன். இவங்க எல்லாத்தையும் குழப்பி விட்டுருவாங்க போல. என்ன பண்றதுனே தெரியல. ஆ, சொல்லுங்க அத்தை. அது ஒண்ணும் இல்ல சித்ரா, உனக்கு ஆதிய கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா என்கிட்ட உண்மையை சொல்லிடு, நான் பாத்துக்கிறேன். நான் இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன். என்னது, கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண வைக்கிறாங்களா? என்னையா? ஆதி மாமாக்கு தான் இதுல விருப்பம் இல்ல. இவங்களுக்கு அது தெரியாம என்னமோ என்ன கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க போலயே. அட சொல்லுமா, நான் தானே.
இல்ல இல்ல அத்தை, அதெல்லாம் எதுவும் இல்ல. விருப்பப்பட்டு தான் இந்த கல்யாணம் நடக்குது. எனக்கு சம்மதம் தான். பயப்படாதம்மா, அத்தை கிட்ட உண்மையை சொல்லு. இல்ல அத்தை. சரி சரி, நான் இங்க தானே இருக்க போறேன், போறோம் பேசுவோம். ஆ சரிங்க அத்தை. இவ என்ன புடி கொடுக்காம பேசுறா? ஒருவேளை இவளுக்கும் அந்த ஆதிய பிடிச்சிருக்குமோ? இப்படியே போக விடக்கூடாது, ஏதாச்சும் பண்ணணும்.
ஏண்டி விஜயா, தீபாவளிக்கு புடவை எடுக்க போகணும்னு சொன்னியே, கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ இதோ கிளம்புறேங்க.
சரி சரி, அன்னைக்கு நான் உன்கிட்ட ஒரு 5000 காசு கொடுத்தேன்ல, அதை எடுத்துக்கிட்டு வா அப்படியே. என்னடி வாயை பொளந்துக்கிட்டு நிக்கிற? எங்க அந்த பணம்? ஏன் அதையும் செலவு பண்ணிட்டியா?
இல்லங்க. ஆமாங்க.
என்ன இல்ல ஆமான்னுட்டு இருக்க? என்னடி பண்ண அந்த பணத்தை?
பணத்தை
சுத்தம், இவ ஆரம்பிச்சிட்டா என்ன கதை சொல்லலான்னு.
ஏங்க, நான் நல்லா இருந்தா தானங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க என்ன நல்லா பாத்துக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தாங்க செலவாயிடுச்சு.
அதுக்கு என்னம்மா நீ செலவு பண்ண?
பார்லருக்கு போனங்க.
ஏன்டி பார்க்க அப்படியே தானடி இருக்க, அப்படி என்னடி பார்லர்ல செலவு பண்ண?
Hair cut, hair spa, manicure, pedicure, golden facial பண்ணாங்க.
இவளுக்கு இப்ப இந்த கோல்டன் ஃபேஷியல் தான் ரொம்ப முக்கியம். எல்லாம் என் தலை எழுத்து. போ, போய் கிளம்பி வா, துணி எடுக்க போவோம். அதுக்காக என்ன தீபாவளி கொண்டாடாமலா இருக்க முடியும்?
ஆ சரிங்க. தப்பிச்சா. ஏங்க!
என்னடி விஜயா, என்ன ஆச்சு? ஏய் என்னடி இது? ஏய் என்னடி ஆச்சு உன் தலைக்கு இப்படி இருக்க?
ஏங்க, பார்லர்ல நல்லா தாங்க இருந்தது என் தலை. இங்க வந்து தலைக்கு குளிச்சதும் என் தலை இப்படி ஆயிடுச்சுங்க.
இப்ப வந்து சொல்லு, அங்க அப்படி இருந்தது இங்க இப்படி இருந்ததுன்னு. போச்சா 5000 ரூபா போச்சா? உனக்கு தீபாவளிக்கு புடவையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இப்படியே கடை.
அப்பா, எப்படியோ மாமா ரூம்குள்ள வந்தாச்சு. மாமா, மாமா.
நீயா? நீ எதுக்கு இங்க வந்த?
அது ஒண்ணும் இல்ல மாமா, ஜூஸ் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
எனக்கு வேண்டாம், எடுத்துட்டு போ.
நீங்க குடிச்சுதான் ஆகணும்.
ஏய், வேண்டான்னு சொல்றேன்ல, எடுத்துட்டு போ இங்க இருந்து. உன்னை யாரு இந்த ரூம்க்குலாம் வர சொன்னா? உன்கிட்ட நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் இந்த ரூம் பக்கம் வராதேன்னு. திரும்ப திரும்ப ஏன் இங்க வந்துகிட்டே இருக்க நீ?
நான் ஒன்னும் வரல மாமா, ஈஸ்வரி அத்தை தான் உங்ககிட்ட ஜூஸ் கொடுத்துட்டு வர சொன்னாங்க. இல்லனா நான் எதுக்கு உங்க ரூம்க்குலாம் வர போறேன்? நீங்க அவ்வளோ பேசினதுக்கு அப்புறமும் திரும்ப திரும்ப உங்க ரூம்க்கு வர நான் என்ன ரோஷம் இல்லாம இருக்கேன்னு நினைச்சீங்களா? எனக்கும் சுயமரியாதை இருக்கு. உங்களுக்கு என்கிட்ட பேச பயம். ஏங்க என்கிட்ட பேசி உங்களுக்கு என்ன பிடிச்சிடுமோ அப்படின்னு பயத்துல தானே என்ன போக சொல்றீங்க? என்ன நீங்க நெருங்க விடாததுக்கும் அதுதானே காரணம். ஏன்னா உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இல்ல, அப்படிதானே?
பேசாம போயிடு.
<laughs> சரிங்க மாமா, உங்களுக்கும் பயம் இருக்கத்தானே செய்யுது. என்ன பண்றது? ஏங்க என்ன நீங்க லவ் பண்ணிடுவீங்களோன்ற பயத்துல என்ன ஏன் இப்படி ஒதுக்குறீங்க? பயப்படாதீங்க மாமா. அத்தை உங்ககிட்ட ஜூஸ் கொடுக்க சொன்னாங்க. அவங்க சொன்னாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இங்க எடுத்துட்டு வந்தேன். உங்களுக்கு என் மேல பயமா இருந்துச்சுன்னா நீங்க இந்த ஜூஸை குடிக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இல்ல உனக்கு நான் ஏன் பயப்படணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தைரியமா குடிக்கலாமே. இங்க வச்சுட்டு போறேன். நீங்க குடிக்கிறதும் குடிக்காததும் உங்க இஷ்டம். ஏன் கடமை, நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். வர மாமா.
ஷே, நான் இவளுக்கு பயப்படணுமா? வர வர இவ ஓவரா தான் பேசிட்டு இருக்கா. இவளுக்கு பயந்து நான் இந்த ஜூஸை குடிக்காம இருக்கணுமா என்ன?